பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ்பி லட்சுமணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தில் இன்னைக்கு I R S அதிகாரி ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அதோடு சேர்த்து அதிமுகவில் இருந்த இரண்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவில் இருந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அப்புறம் ஓய்வு பெற்ற நீதிபதினு அரசு துறைகளில் இருந்தவர்கள் பலரும் தவெகவை நோக்கி நகல்றதை பார்க்க முடிகிறது. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்படி இல்லை, சில தனி மனிதர்கள் எடுக்கிற முடிவுன்னு தான் நான் அதை பார்க்குறேனே தவிர ஏதோ அப்படியே அலை அங்கிட்டு போய் சேருது அப்படின்னு இல்லை. புதிய வரவுகள் யார் வந்தாலும் ஏற்கனவே பல காரணங்களால் ஏற்கனவே இருக்கிற இயக்கங்களை பார்த்து சலித்து போன பிரபலங்கள், தனிநபர்கள் இப்படி புதிய இயக்கங்கள் நோக்கி போகிறது ஒன்றும் புதிய காட்சி இல்லை. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிற போது அத்தனை முன்னாள் அமைச்சர்கள், பிரபலப்படுத்தப்பட்டவர்கள், ஊர் அறிஞ்சவங்க, மாநிலம் அறிஞ்சவங்களாம் போய் சேர்ந்ததுனால தான் அந்த கட்சியோட வளர்ச்சிக்கு அது பயன்பட்டுச்சு. விஜய் மேலே வச்ச குற்றச்சாட்டு அல்லது அவரை சுற்றி இருக்கிற மேலே குற்றச்சாட்டு, பல பேர் சேரணும்னு நினைக்கிறாங்க, அங்கே கதவே திறக்க மாட்றாங்கன்னு தான் குற்றச்சாட்டு வந்துச்சு. ஆனந்த் தடுக்கிறார், இல்லை அவர் தடுக்கிறார், இப்போ தடுக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு பேர் வந்துட்டாங்க, இப்படியெல்லாம் பேச்சு வந்துட்டு இருந்துச்சுல்ல. அதெல்லாம் மீறி ஏதோ இன்னைக்கு சேர்க்க ஆரம்பிச்சாருன்னா வளருகிற கட்சிக்கு இது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். குப்பை கூளம் நல்லது கெட்டது எல்லாம் தான் வரும். அதை சலிச்சு பார்த்து யாரை பக்கத்தில் வச்சுக்கணும், யாரை அடையாளப்படுத்தணும், யாருக்கு அங்கீகாரம் கொடுக்கணும்னு முடிவு எடுத்து செயல்படுத்துகிறவன் தான் நிஜமான தலைவன், ஆளுமை மிக்க தலைவராக உருவெடுக்கிறாங்க. இதை செய்ய ஆரம்பிச்சாதான் விஜய்க்கே அந்த அனுபவம் வரும். ஆஹா, தப்பாக சேர்த்துட்டோமோ, ஏதோ பெருசாக சொன்னாங்க வந்து ஒன்னையும் காணோமே அப்படின்னு ஒரு முடிவு வரலாம். இல்லை நல்ல ஆளை தான் நமக்கு கொண்டாந்து விட்டுருக்குறாங்க, இல்லை நம்ம நல்ல ஆளுக்காக தான் கேட்ட திறந்து விட்டுருக்கோம் அப்படின்னு அவர் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முதல்ல இந்த வரவுகளை வரவேற்று தான் ஆகணும். வளருகிற கட்சிக்கு இது அவசியம்தான்.
கொண்டாந்து விட்டுருக்குறாங்கன்றதை நான் எப்படி எடுத்துக்கணும்?
ஏன்னா சில பேர் சொல்லி அனுப்பிச்சு ஃபோன் போட்டு சோன் சோ நல்லவர் கொஞ்சம் பார்த்துங்கன்னு ஒரு ரெஃபரன்ஸ் வந்திருக்கலாம். அப்படி தான் விஜய் கிட்ட நடக்குது. இப்போ அரசாங்க இயந்திரத்தில் மத்திய அரசுல மட்டும் இல்லை, மாநில அரசுல இருக்கிற சில ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளே விஜயோட தொடர்பில் இருக்காங்க. ஏங்க, நேர் சித்தாந்த ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நேர் எதிரியாக இருக்கிற பிஜேபியோடைய அண்ணாமலை கூடயே பிஜேபி முக்கிய தலைவருடைய I A S I P S top I A S I P S தொடர்பில் இருக்கிறாங்க. விஜய் கூட இருக்கக்கூடாதா? தப்பு. தொடர்பில் இருக்கிறது வேற, விசுவாசத்தை மாற்றி காட்டுறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த நட்பின் அடிப்படையில் சில பேரை போய் சேர்த்து விட்டுருக்கலாம். சில ரெஃபரன்ஸோட தான் அவருக்கும் சில ஃபோன் போகும்ல. தன்னுடைய வழக்கறிஞராகவே இருந்தவரை கட்சியில் அஃபிஷியலாக சேர்க்கிறான்னு கூட ஒரு வரி இதில் பார்த்தேன். இருக்கட்டும், தனிநபர்கள் அவங்க மூஞ்சி கூட நமக்கு தெரிய வேண்டாம். வளருகிற கட்சிக்கு வரவுகள் அவசியம்தான், சரிதானா? வர்றதோடு மட்டும் நிற்காம அவரோட உரிய பொறுப்புகளை கொடுத்து கட்சி வளர்ச்சிக்கு அதை பயன்படுத்துகிற விதத்துல தான் ஒரு தலைவனுடைய ஆளுமை இருக்கு. விஜய் எப்படி நடந்துக்கிறான்னு பார்ப்போம்.
ஒரு
மற்றபடி ஒரு ஒரு தனிநபரை பற்றி நம்ம விமர்சிக்கணும்னு அவசியம் இல்லை.
அதை நான் புரிஞ்சுக்கிறேன் சார். பியூரோக்ராட்ஸாக இருக்கக்கூடியவர்கள், அரசு அதிகாரத்தில் இருப்பவர்கள் மக்கள் பணி செய்கிறதுக்காக வர்றது அப்படிங்கிறதுல கடந்த காலங்கள்ல இருந்து பார்க்கும்போது ஒரு வித்தியாசத்தை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. எவ்வளவு தூரம் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்ச எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய நபர்கள்ங்கிறது என்டையராக அவங்களோட திங்கிங், அவங்களோட செயல்பாடுகள், அவங்களோட ப்ராசஸ் எல்லாமே வேறையா இருக்குது. பட் இங்கே சிவில் சர்வெண்ட்டாக இருந்து மித்த அரசு துறைகள்ல இருந்து வரக்கூடியவர்களுடைய பாலிடிக்ஸ் அப்ரோச்சே வேற ஒன்றா இருக்குது.
இல்லை, இதை வந்து ரசிக்காம வெளியே போனவங்களும் இருக்கிறாங்க. அதை ஏற்று இப்போ மத்திய அரசுல மத்திய அமைச்சர்களாக இருக்கிற நாலஞ்சு பேர் வந்து சிவில் சர்வன்ட்ஸ் தான், அகில இந்திய பணியில் இருந்துட்டு வந்தவங்க தான். அதுக்கு உரிய வாய்ப்பையும் கொடுக்கணும். ஒரு பிரதமர் இடத்துல இருக்கிறவர் அமைச்சருக்கு உரிய அதிகாரத்தை சுதந்திரத்தை கொடுத்தாதான் அவங்களாலையும் சுதந்திரமாக வேலை செய்ய முடியும். அவங்கள்ட்ட என்ன சரக்கு இருக்குன்னு நம்மளும் பார்க்க முடியும். ஜெய்சங்கர் சர்வீஸ்லேருந்து வந்தவர் தானே. விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தால் கூட மற்ற சராசரி அரசியல்வாதிகளோட அவர் அந்த துறையை அவர் சார்ந்த துறைங்கிறனால ஈஸியாக கையாள முடியுது. ரஷ்யா இந்த விஷயத்தை என்ன முடிவு எடுக்கும், அப்போ என்ன எடுத்தாங்க அப்படின்னு இவர் ஒரு திங்கிங்க்கு வர்றதுக்கும், அங்கே சோலாப்பூரில் திக்கி திணறி ஜெயிச்சு உள்ளூர் கோஷ்டிகளையெல்லாம் சமாளித்து எம்பி ஆகி மந்திரி ஆகி வெளியுறவுத்துறை அமைச்சராகிற ஒருத்தருக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
அதை நான் சொன்னேன். ஸோ அதனால நல்லதும் இருக்குது. இந்த அரசியலை தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடின சிவில் சர்வீஸ் ஆட்களும் இருக்கிறாங்க. ரெண்டுமே தான் கலந்துருக்கு. அது எந்த அளவுக்கு அந்த கட்சி, அந்த மாநிலம், அந்த சமூகம் பயன்படுத்திக்கிறதுங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அப்படி போய் சேருகிறவருடைய பொறுமையும் இதில் ஒரு ஒரு விஷயமா இருக்குது. நாளைக்கே எம்பி ஆயிடணும், நாளைக்கே மந்திரி ஆயிடணும்னு நினச்சி வந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. அப்படி பல பேர் வீணாக போய் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. விஜய் கட்சியில் மட்டும் இல்லை, திமுகவில் சேர்ந்து வீணா போனவங்களும் இருக்கிறாங்க, அதிமுகவில் சேர்ந்து வீணா போனவங்களும் இருக்கிறாங்க. இந்த இரண்டு கட்சியிலும் சேர்ந்து அடையாளப்படுத்தப்பட்டவர்களும் இருக்கிறாங்க.
புரியுது. விஜயினுடைய இந்த ஷூட் முடிஞ்சு முழுசா ஷூட் முடிஞ்சிருச்சு, ஆனாலும் களத்துக்கு வரல அப்படின்னு ஒரு விமர்சனம் கட்சி தரப்புல இருக்கு.
என்ன சார் அப்புறம் ரீ ரெக்கார்டிங் முடியலம்பிங்க? இவ்வளவெல்லாம் ஒரு ஆளை போய் ஒரு நெருங்கி போய் பார்ப்பீங்களா? முடிச்சுட்டு வரேன்ட்டாரு விடுங்க சார். ஏன் சார் ஒருத்தர் போய் இப்படி பார்க்குறீங்க? சார் என்ன முடிச்சாரா? அந்த டவலில் தொடச்ச நேரம் ரெண்டு இடத்துல வேர்த்து இருந்துச்சே, தொடச்சிட்டாரா சார்? இதெல்லாமா சார் கேட்பீங்க? ஒரு படம் இதான் என் கடைசி படம்னு சொல்லிட்டாரா? முடிச்சுட்டு களத்துக்கு வரேன்னு சொன்னாரா? வர்றாரான்னு பார்ப்போமே, ரிலீஸ் ஆகிட்டு தான் வரட்டுமே. இப்போ என்ன தமிழ்நாடு அப்படியே தவிச்சு போய் கிடக்கு, விஜய் வரல என்ன?
அவர் தான் சொல்றாரு,
ஆனால் வரட்டும், களத்துக்கு வரட்டும் நானும் தான் சொல்கிறேன். நீங்கள் சார் என்ன சார் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்லாம் பதட்டப்படுறீங்களே, அதுக்காக சொல்கிறேன், அவ்வளோலாம் பதட்டப்படாதீங்க. கடைசி படம் சொல்லிட்டாரு, அந்த படத்தை விற்பாரு, அந்த படத்தை விற்கிற வேலை இருக்குது.
தமிழ்நாடு காப்பாற்றப்பட வேண்டிய நிலைமையில இருக்குன்னு அவர் தான் சொன்னாரு.
அதில் எனக்கு தெரிஞ்ச கடைசி ஒரு ஆறு ஏழு படங்கள் அல்ல ஒரு பத்து பதினஞ்சு படங்கள் அவர் சம்பளத்தை கூட குறைச்சிக்கிட்டு ரெண்டு ஏரியா வாங்கிக்கிறாருங்கிறாங்க, விநியோக உரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அவர் வாங்குற ஏரியா எது உட்காந்து ஆய்வு பண்ணுவார், அதை யாருக்கு கொடுக்கலாம், வியாபார விஷயங்கள்லாம் இருக்குது. தப்பு இல்லை சார், அவர் அவருடைய தொழில் அது. இதை முடிச்சுட்டு வரட்டுமே.
அதுக்குள்ள தேர்தலே முடிச்சிருப்பேன்,
நீங்கள் அப்போ விஜயே பதட்டப்படலை, நீங்க எல்லாம் பதட்டப்படுறீங்க, எங்கே போயிட போறாரு சார்? இன்னொரு ஒரு மாதம் கூட அந்த வேலையை பார்த்து வரட்டும் சார். வந்துட்டு களத்துக்கு வந்து அவர் பேசட்டும், பழகட்டும். விஜயினுடைய உடலும் உயிரும் பாதுகாக்கப்படணும். எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவரும் எந்த பிரபலமும் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறத நமக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் அந்த பவுன்சர்கள்னு ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு இந்த இந்த கையில் தள்ளுறது, இங்கிட்டு தள்ளுறது, இதெல்லாம் ஆ துப்பாக்கியவே காமிச்சிட்டாங்க.
துப்பாக்கி எல்லாம் எடுத்துரு.
இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கும் புதுசு, தமிழ்நாட்டு மக்களும் இதை ரசிக்க மாட்டாங்க. வளருகிற கட்சிக்கு இது தன் தலையில தானே கொல்லியை தேய்ச்சிக்கிற மாதிரி.
உங்களோட பாதுகாக்கணும்னா அதான் எங்கெங்கேயோ செட் பண்ணி ஓய் பிரிவு பாதுகாப்பு வாங்கிட்டீங்க, போதும். அது அவர்களையே கூட நான் வர்றபோது கொஞ்சம் கவனமாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலைன்னா விஜய் களத்துக்கு போய் பிரயோஜனமே இல்லை.
ம்
ஏன்னா சார், ஒரு நடிகனை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆணு பெண்ணு எல்லாமே தொடுவாங்க, தடவுவாங்க, கிள்ளுவாங்க, நகத்தெல்லாம் வச்சு பிராண்டுவாங்க, இதெல்லாம் இயல்பு.
இயல்பு.
ஒரு சாதாரண தலைவர்களுக்கே இவ்வளவு பிரபல்யம் கொடுக்கறதுனால அந்த மாதிரி ஈர்ப்புகள் இருக்கிற போது கோடிக்கணக்கான மக்களால் ரசிக்கப்படுகிற, இன்னைக்கும் ரசிக்கப்படுகிற விஜயை பார்க்கணும், தொடணும், கிட்ட போகணும்னு ஆசை வர்றது தப்பே கிடையாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பாசம் ஒரு பக்கம், ஆபத்தும் இன்னொரு பக்கம். அவரை பாதுகாக்கணுங்கிறதுல யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் மக்கள்கிட்ட நான் நெருங்கி வரேன்னு சொல்லும்போது இப்படி இப்படி தள்ளி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்காது. அதையும் விஜய் கொஞ்சம் கவனிக்கணும். முதல்ல களத்துக்கு வரட்டும், பட வேலையெல்லாம் முடிக்கட்டும். ஷூட்டிங் முடிஞ்சிச்சுன்னா ரொம்ப பதட்டப்படாதீங்க. முடிச்சுட்டு வித்துட்டு வித்துட்டு முடிச்சுட்டு சந்தோஷமாக வரட்டும், மக்களுக்காக குரல் கொடுக்கட்டும், அதில் இருக்கிற நல்லது கெட்டது கஷ்ட நஷ்டங்களை அவரும் புரிஞ்சுக்கட்டும். அப்புறம் ஒரு தெளிவுக்கு வரட்டும்.
அந்த நாளும் அவகாசமும் இருக்குன்னு நம்புறீங்க?
இல்லை, இவ்வளோ தூரம் வந்துட்ட விஜய்க்கு அது இருக்குது. இன்னும் கட்சி பேரே ஆரம்பிக்கல, வரேன் வரேன் வரேன்னு ரஜினி மாதிரியே சொல்லிட்டு இருந்தாங்கன்னா இந்நேரம் கிழிச்சு தொங்க விட்டுருக்கலாம். வராரு, மாநாடு நடத்துகிறார், செயற்குழு பொதுக்குழு நடத்துகிறார். அப்பப்போ நான் எதை எதிர்பார்த்தேனோ அந்த மாதிரி சில கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார்.
அறிக்கை வந்துருது.
அபத்தமோ அறிவார்ந்ததோ கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். நான் அங்கே போனால் கூட்டம் கூடும் தான் நிவாரண உதவியை இங்கே வர வச்சு கொடுத்தேன்னார். ஒருத்தர் செத்துட்டார், என்ன பண்ணுவீங்க? பாடியை தூக்கிட்டு வருவீங்களா? இங்கே அங்கே வந்து மாலை போட்டா நக்கலா சொல்லலை. இந்த மனப்பான்மையை விஜய் மாற்றணும். ரைட்டு. அப்படி போகணும்னா கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்? அங்கே லோக்கலில் ஒரு வட்டச்செயலாளரை உருவாக்கணும், ஒரு பகுதி செயலாளரை உருவாக்கணும், ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கணும். நம்ம கிளம்புற முன்னாடி மாவட்ட செயலாளர் சொல்லி, எப்பா கொஞ்சம் நான் வரேன், கொஞ்சம் கூட்டத்தை கண்ட்ரோல் வை. இப்போ உள்ள உட்கட்டமைப்பு எதுக்கு தேவைப்படுதுன்னு புரியுதுங்களா? ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கும் தேவை. இந்த மாதிரி பிரபல்யத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேவை. போலீஸை மட்டுமே நீங்கள் நம்பி இருக்க வேண்டாம். அதான் உங்களுடைய எதிரியுடைய ஆட்சி நடக்கிற போலீஸ் உங்களுக்கு எந்த அளவில் ஒத்துழைப்பு கொடுப்பா? கொடுக்க மாட்டாங்க. அப்போ கட்சியை உருவாக்குங்க, கட்சிக்காரனை போய் நிற்க வைங்க, சத்தமெல்லாம் வச்சுட்டு வந்துருங்க. அங்கே போய் நீங்கள் ஆட்டோகிராஃப்லாம் கையெழுத்து போட போகிறது இல்லை. துக்க வீடு, நிவாரணம் கொடுக்க போறீங்க, ஏதோ ஒரு இடம், எந்த இடத்துல எப்படி நடந்துட்டு வந்துட்டே இருங்களேன். அங்கே கூட்டம் கொடுக்குறக்கா நான் போகலைங்கிறது தவறான போகிறேன். அப்படி அவர் சொன்னதுனால தான் அது அபத்தொன்னு பத்து பேர் சொல்லி அவருக்கு அதுக்கு அது போயிருக்கும். இனிமேல் அந்த தப்பை விஜய் செய்ய மாட்டான்னு நான் நம்புறேன். ஸோ முதல்ல அவர் வர விடுவோம். வந்தால் தான் அவருக்கும் நல்லது கெட்டது புரியும். அந்த வகையில் ஆறு மாதம் எட்டு மாதங்கிறது ஒரு போதுமான காலம்தான். விஜய் மாதிரியான கூச்ச சுபாவம் நிறைந்த ஒருவருக்கு இவ்வளோ பேச ஆரம்பிச்சிட்டாருங்கிறதே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தான். இன்னமும் வரட்டுமே, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம். அதுக்கப்புறம் கூட ஒரு முடிவு எடுக்கட்டும், எடப்பாடியோட போகலாமா இல்லை தனியாகவே நின்று நம்ம யாருன்னு காட்டுவோமா அப்படின்னு ஒரு முடிவுக்கு அவரும் வர்றதுக்கு அது ஒரு பிரயோஜனமாக இருக்கும், ஒரு உதவியாகவும் இருக்கும்.
ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்கள் குறித்து பேரலை நேயர்களோடு பகிர்ந்திருக்கிறீங்க. நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.